சுமை தாங்கி சாய்ந்தான் சுமை என்ன ஆகும்? மணி தீபம் ஓய்ந்தான்.
உலகத்துல எந்த உயிரினங்களும் பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குறாங்கல்ல, மார்க்காம்புகள், மார்பகங்கள், எந்த உயிரினங்களும் அதை வந்து பால் உணர்வுக்கோ ஒரு செக்ஸ் இண்டக்ஷனுக்கோ பயன்படுத்தல. ஒரு யானையா இருக்கும், எதுவும் பால் உணர்வு அந்த மார்பகங்களை பயன்படுத்த. ஆனால் மனிதர்கள் பால் ஒரு பகுதியாக, உடலின் பகுதியாக மார்பகங்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்த மார்பகங்களை கவர்ச்சிகரமாக காட்ட வேண்டும், கவர்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்பதை காட்ட வேண்டும் என்பதை விட இருக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறாங்க, நிறைய உலக நாடுகள்ல 2000 கோடி மில்லியன் டாலர் உள்ளாடைகள், குறிப்பா இன்னர் கார்மெண்ட்ஸ்ல, குறிப்பா பிரேசியஸ் அது மாதிரி இன்னர் கார்மெண்ட்ஸுக்காகவே செலவு செய்யப்படுகிறது. இது தவிர அந்த மார்பகங்கள் ஒரு அமைப்பு இருக்க எடுப்பா இருக்கும்னா அது பண்ணிட்டு. ஆனா பாருங்கள், இந்த மார்பகங்கள்ல இப்ப அண்மை காலத்துல நிறைய புற்று என்பது மிக அளவுல அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஆமா, மார்பகங்கள் என்ன இருக்கு, அதாவது புற்றுநோய் என்பது அந்த மார்பகங்கள் மட்டுமின்றி அந்த அந்த கர்ப்பப்பை அது போல இனப்பெருக்க உறுப்புகள் ரொம்ப புற்றுநோய்க்கு ஆளாகின்றனவா. யார் யாருக்கு ஆளாகிறது? என்னாச்சுன்னா ரொம்ப வல்னரபிள்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஈஸியா வரக்கூடிய மனித அவயங்கள்ல மார்பக புற்றுநோய் முதன்மை வகிக்கிறது. கர்ப்பப்பை புற்றுநோய் யார் யாருக்கு என்றால் அதாவது பல்வேறு காரணங்கள், 100 காரணங்கள் இருக்கின்றன. ரேடியேஷன்ங்கிறாங்க, அப்புறம் அது மாதிரி நிறைய அந்த கெமிக்கல்ங்கிறாங்க, என்னென்னமோ செய்தாலும் இதுல 100ல் 1 காரணமாக இல்லற வாழ்க்கை என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆமா, அந்த இல்லற வாழ்க்கையில என்ன செய்யறாங்கன்னா, அதாவது யார் யாருக்கு நான் கேட்டோம், அந்த டாக்டர் பேச போறாங்க, நம்ம பேட்டதை நீங்க ஒரு தடவை போட்டு பாருங்க. இந்த என்ன சொல்லிருக்காங்கன்னா, அதாவது நீண்ட காலம் ஒரு வயதுக்கு மேற்பட்ட காலங்கள் திருமணமாகாமல் இருப்பது, திருமணமாகி குழந்தை இல்லாமல் குழந்தை பெறாமல் இருப்பது, குழந்தை பெற்றுவிட்டு பாலூட்டாமல் இருப்பது, அப்புறம் விவாகரத்தாயிருக்கிறது, அப்புறம் நிறைய வேலைகள்ல இல்லறத்தின் நாட்டமின்மை, இல்லை தவிர்க்கிறது, தடுக்கிறது, மனப்பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர் முட்டி மோதிக்கிறது மனப்பிரச்சனை. இதை தாண்டி வந்து என்ன இருக்குன்னாக்கா நிறைய நன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதாவது நிறைய திருமணமே ஆகாமல் துறவரமாக இருப்பது. என்னங்க என்ன இத சொல்றீங்களா? ஒண்ணு இல்லை. என்னன்னா இப்போ எந்த அவயங்களும் உடம்புல உள்ள எந்த அவயங்களும் பயன்படுத்தாமல், அது உருவாக்கப்பட்டதற்கு பயன்படுத்தாமல் இருந்தால் அது ஒரு காரணமாக சொல்றாங்க. ஆமா, அப்போ அந்த என்ன செய்யுது, புற்றுநோய் என்ன செய்யுது வரும்பொழுது அது வந்து மார்பக புற்றுநோய், இது வந்து உயிர் கொல்லக்கூடிய ஒரு பெரிய புற்றுநோய் தான். ஆனால் அந்த அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இருக்கு பாருங்க, உணவு பாதை, கழிவறைகள், நுரையீரல் போன்றவர்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் இருந்தாலும் இந்த மார்பக புற்றுநோய் ரிஸ்க் கொஞ்சம் குறைவு. ஆனால் அதை அகற்றுகிறார்கள். நம்ம சொன்னோம்ல, ஆண்களுக்கான உள்ளாடைகள் வந்து என்னாச்சுன்னா 100 கோடி மில்லியன் டாலர் தான் ஜட்டி அது மாதிரி பண்ணியிருக்கு. ஆனா பெண்களுக்கு 2000 கோடி மில்லியன் டாலர் என்பது செலவு செய்யப்பட்டாலும் இந்த புற்றுநோயுடைய இது வந்த உடனே அகற்ற வேண்டும் என்றால் என்ன ஆகும்? ஒரு பிரபல நடிகை முந்தி சொல்வாங்க, இப்பயும் சொல்வாங்க, மார்பகங்களை அகற்றி விட்டால் அது அந்த பெண்ணுடைய மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கும். அதை இப்பொழுது அப்பல்லோ நிர்வாகம் அந்த மார்பக புற்றுநோய் இப்ப ஏற்கனவே அந்த பின்ஹோல் ஆபரேஷன் சொல்லுவாங்க. பின்ஹோல் ஆபரேஷன்னா அந்த ஆபரேஷன் வந்து வெளிப்படையாக திறந்து பண்ணாம அந்த காயங்கள் இருக்கும், ஆறுவதற்கு நேராகும், இதெல்லாம் உள்ளாம அதை ஒரு சின்ன ஊசி மாதிரி ஒரு சொருகி டிவி மூலமா ரோபோட்டிக்ல பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. அது அப்போலோ நிர்வாகம் மிகச்சிறப்பா செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது பற்றி நம்ம அந்த டாக்டர்கிட்ட கேட்டோம், அவர் சொன்னதை நம்ம பிந்தி பார்ப்போம். எவ்வளவு ஆகும்னு சொல்லி கேட்டோம்னா ரவுண்டு போட்டு, அதாவது மார்பகத்தை அப்படியே வைத்துக்கொண்டு பின்னோல்ல எடுத்து அதுல வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ரெஜினுவேஷன் சொல்றாங்க. அந்த நிப்பிள்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, மார்பு காம்பு இருக்குல்ல, அதை கூட ஈஸியா மனித அவயங்கள்ல மார்பக புற்றுநோய் முதன்மை வகிக்கிறது. கர்ப்பப்பை புற்றுநோய் யார் யாருக்கு என்றால் அதாவது பல்வேறு காரணங்கள், 100 காரணங்கள் இருக்கின்றன. ரேடியேஷன்ங்கிறாங்க, அப்புறம் அந்த மாதிரி நிறைய அந்த கெமிக்கல்ங்கிறாங்க, என்னென்னமோ செய்தாலும் இதுல 100ல் 1 காரணமாக இல்லற வாழ்க்கை என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆமா, அந்த இல்லற வாழ்க்கையில என்ன செய்யறாங்கன்னா, அதாவது யார் யாருக்கு நம்ம கேட்டோம், அந்த டாக்டர் பேச போறாங்க, நம்ம பேட்டதை நீங்க ஒரு தடவை போட்டு பாருங்க. இந்த என்ன சொல்லிருக்காங்கன்னா, அதாவது நீண்ட காலம் ஒரு வயதுக்கு மேற்பட்ட காலங்கள் திருமணமாகாமல் இருப்பது, திருமணமாகி குழந்தை இல்லாமல் குழந்தை பெறாமல் இருப்பது, குழந்தை பெற்றுவிட்டு பாலூட்டாமல் இருப்பது, அப்புறம் விவாகரத்தாயிருக்கிறது, அப்புறம் நிறைய வேலைகள்ல இல்லறத்தின் நாட்டமின்மை, இல்லை தவிர்க்கிறது, தடுக்கிறது, மனப்பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர் முட்டி மோதிக்கிறது மனப்பிரச்சனை. இதை தாண்டி வந்து என்ன இருக்குன்னாக்கா நிறைய நன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதாவது நிறைய திருமணமே ஆகாமல் துறவரமாக இருப்பது. என்னங்க என்ன இத சொல்றீங்களா? ஒண்ணு இல்லை. என்னன்னா இப்போ எந்த அவயங்களும் உடம்புல உள்ள எந்த அவயங்களும் பயன்படுத்தாமல், அது உருவாக்கப்பட்டதற்கு பயன்படுத்தாமல் இருந்தால் அது ஒரு காரணமாக சொல்றாங்க. ஆமா, அப்போ அந்த என்ன செய்யுது, புற்றுநோய் என்ன செய்யுது வரும்பொழுது அது வந்து மார்பக புற்றுநோய், இது வந்து உயிர் கொல்லக்கூடிய ஒரு பெரிய புற்றுநோய் தான். ஆனால் அந்த அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இருக்கு பாருங்க, உணவு பாதை, கழிவறைகள், நுரையீரல் போன்றவர்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் இருந்தாலும் இந்த மார்பக புற்றுநோய் ரிஸ்க் கொஞ்சம் குறைவு. ஆனால் அதை அகற்றுகிறார்கள். நம்ம சொன்னோம்ல, ஆண்களுக்கான உள்ளாடைகள் வந்து என்னாச்சுன்னா 100 கோடி மில்லியன் டாலர் தான் ஜட்டி அது மாதிரி பண்ணியிருக்கு. ஆனா பெண்களுக்கு 2000 கோடி மில்லியன் டாலர் என்பது செலவு செய்யப்பட்டாலும் இந்த புற்றுநோயுடைய இது வந்த உடனே அகற்ற வேண்டும் என்றால் என்ன ஆகும்? ஒரு பிரபல நடிகை முந்தி சொல்வாங்க, இப்பயும் சொல்வாங்க, மார்பகங்களை அகற்றி விட்டால் அது அந்த பெண்ணுடைய மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கும். அதை இப்பொழுது அப்பல்லோ நிர்வாகம் அந்த மார்பக புற்றுநோய் இப்ப ஏற்கனவே அந்த பின்ஹோல் ஆபரேஷன் சொல்லுவாங்க. பின்ஹோல் ஆபரேஷன்னா அந்த ஆபரேஷன் வந்து வெளிப்படையாக திறந்து பண்ணாம அந்த காயங்கள் இருக்கும், ஆறுவதற்கு நேராகும், இதெல்லாம் உள்ளாம அதை ஒரு சின்ன ஊசி மாதிரி சொருகி டிவி மூலமா ரோபோட்டிக்கில் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. அது அப்போலோ நிர்வாகம் மிகச்சிறப்பா செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது பற்றி நம்ம அந்த டாக்டர்கிட்ட கேட்டோம், அவர் சொன்னதை நம்ம பிந்தி பார்ப்போம். எவ்வளவு ஆகும்னு சொல்லி கேட்டோம்னா ரவுண்டு போட்டு, அதாவது மார்பகத்தை அப்படியே வைத்துக்கொண்டு பின்னோல்ல எடுத்து அதுல வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ரெஜினுவேஷன் சொல்றாங்க. அந்த நிப்பிள்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, மார்பு காம்பு இருக்குல்ல, அதை கூட ஒரு சின்ன ஊசி மாதிரி சொருகி டிவி மூலமா ரோபோட்டிக்கில் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. அது அப்போலோ நிர்வாகம் மிகச்சிறப்பா செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது பற்றி நம்ம அந்த டாக்டர்கிட்ட கேட்டோம், அவர் சொன்னதை நம்ம பிந்தி பார்ப்போம். எவ்வளவு ஆகும்னு சொல்லி கேட்டோம்னா ரவுண்டு போட்டு, அதாவது மார்பகத்தை அப்படியே வைத்துக்கொண்டு பின்னோல்ல எடுத்து அதுல வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ரெஜினுவேஷன் சொல்றாங்க. அந்த நிப்பிள்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, மார்பு காம்பு இருக்குல்ல, அதை கூட
தமிழ்ல சொல்லணுமா?
தமிழ்ல சொல்லணும், தமிழ் மக்கள் நீ தமிழ்
ஸோ இது வந்துட்டு ஒரு மெசேஜ், யாருக்கு கல்யாணம் அவங்க பண்ணிக்கல, இல்லைன்னா லேட்டாக குழந்தை பிறக்கிறாங்க. ஸோ பேசிக்லி
not breast feeding.
மார்பக புற்றுநோய் வந்துட்டு அதோட ரிஸ்க்கு இந்த மாதிரி பேஷண்ட்ஸில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ யார் வந்துட்டு லேட்டாக மேரேஜ் பண்ணி, ஸோ குழந்தை லேட்டாக பிறக்கிறாங்க, யார்கிட்ட பசங்க அவங்க பிறக்கல, இல்லைன்னா பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணலை. ஸோ அதனால அந்த ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் லெவல்ஸ் கொஞ்சம் எக்ஸ்போஜர் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ அவங்கள வந்துட்டு மார்பக புற்றுநோய் வர ரிஸ்க் கொஞ்சம் அதிகம். ஸோ அவங்க வந்துட்டு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கணும். மாதத்துக்கு ஒரு வாட்டி செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்க மேமோகிராம் பண்ணணும். அவங்களோட பிரெஸ்ட் சர்ஜன், லேடி டாக்டர் கிட்ட போயிட்டு காமிக்கணும்.
வாழ்த்துக்கள்.
எவ்வளவு ஆகும்னு சொல்லி கேட்டோன்னே ரவுண்டு போட்டு, அதாவது மார்பகத்தை அப்படியே வைத்துக்கொண்டு பின்னோல்ல எடுத்து அதுல வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ரெஜினுவேஷன் சொல்றாங்க.
சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்ன ஆகும்? மணி தீபம் ஓய்ந்தால் ஒளி எங்கு போ?